200 ரூபா போதில்ல.
அது சரிதான்.
நீங்க
என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய, வரி கட்ட வேண்டிய இருக்குல்ல.
வரி கொடுக்க வேண்டியிருக்கலாம்.
ஆமா, அதனால அதாவது மூல பரம்பரை மூத்தவர் விநாயகர் பெருமானை வேண்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம கலை நிகழ்ச்சி ஆரம்பிப்போம்.
ஆமா சரி. ஆமா வணங்கி விட்டு வந்துடும் வந்துடும்யா.
அதான்.
ஆஹா ஆமா சரி.
அதுக்கப்புறம் ஆட்டம் பாட்டம், நம்ம ஒப்பாரி பாடல்கள், தாயார பாடல்கள், ஆமா சினிமா பாடல்கள், சின்னம்மா பாடல்கள், தெம்மாங்கு பாடல், ஆமா ஆமா காணா எஸ்பி அழகு அவர்களுடைய தம்பு செட்டு வாத்தியம்.
ஆமா சரி வந்துரும். ஆமா தெம்மாங்கு பாடல்கள், கானா பாடல்கள் நிறைய இருக்கலாம். ஆமா அப்படி ஆஹா சரி சரி.
ஆமா, இப்படி இருந்தாலும் அதான் அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமையா. என்னன்னே என்ன எப்படியே சொல்லியில நீங்க தான் சொல்லுங்க.
என்னன்னு தெரியுமா? எப்படி எப்படி சொல்லியிருக்காங்க?
என்ன
அதாவது ஆத்துக்குள்ள இருந்து அரவரா பாடினாலும் சோத்துக்குள்ள இருக்கான் எங்க அப்பன் சொக்கம்.
ஏ சொக்கம் ஜோத்துக்குள்ள இருக்கான்.
ஆமா, அதனால இங்க இருந்து வழங்கினாலும் நம்ம இருக்க இடத்துல வழங்கி, ஆமா அப்படியே விநாயகர் பெருமானை வேண்டிட்டு கலை நிகழ்ச்சி ஆரம்பிப்போம்.
ஆமா சரி. ஆமா ஆமா அப்படி வேண்டிட்டு ஆரம்பிச்சிருயா.
ஆதி முதலாகி ஆனந்த வடிவாகி நாத ஒளியாகி நம்பிக்கை பொருளாகி நாளும் புகழும் எங்கள் விநாயக பெருமானே, உன் பாதம் பணிந்தேன் எங்கள் பாட்டுக்கு புகழ் கூட்டு. காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே, காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே, சிவனார் மகனே குணநிதியே, காரியங்கள் நிறைவே.